Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சூப்பரான ஹெல்த் டிப்ஸ் பார்க்க போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக நம்ம நைட்டு தூங்குறப்ப திடீர்னு நம்ம காலுக்கு, அதாவது வந்து பாதத்துக்கு மேலே திடீர்னுட்டு ஒரு வலி சடனாக வந்து நம்மளுக்கு வந்திருக்கும். ஸோ அந்நேரம் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப பெயினாக இருக்கும். என்ன செஞ்சாலும் அந்த வலி போகாது. காலை திருப்பவும் முடியாது, மடக்கவும் முடியாது, நடக்கவும் முடியாது. அவ்வளவு ரொம்ப பெரிய கஷ்டமாக இருக்கும். நைட்டு நம்மளால் என்ன பண்ணுறதுனே தெரியாமல் கொஞ்சம் கூட நகலவே முடியாமல் கால் அப்படியே வந்து ஒர்க் ஆகாத மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி பெயின் வந்து மோஸ்ட்லி வந்து நிறையா பேத்துக்கு வந்திருக்கும். பட் வந்து அது எல்லாத்துக்கும் வருமா, இல்லை யார் யாருக்கெல்லாம் வரும், அதை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த பெயினுக்கு பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தசை இறுக்கம்னு சொல்லுவாங்க. தசை இறுக்கம் அப்படின்னா என்னென்னா, ஒரு தசையோட இயல்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த தசை வந்து சுருங்கி விரிகிறது தான். இப்போ நான் சொன்னேன்ல, இந்த பெயின், இதுக்கு பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா தசை சுருக்கம். அதாவது வந்து தசைனா எப்படி இருக்கும்னா சுருங்கும் விரியும். ஆனால் சம்டைம்ஸ் வந்து சுருங்கிய தசை வந்து விரிவடைய முடியாமல் போகிறப்ப தான் இந்த மாதிரி பிரச்சனை வந்து நம்மளுக்கு வந்து வரும். ஸோ இது எதனால் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உடம்புக்கு தேவையான சத்து வந்து குறையிறப்ப தான் வந்து இந்த பெயின் வந்து வரும். ஸோ முதல்ல பார்த்தீங்கன்னா என்னென்னா, இந்த பெயின் எந்த சமயத்தில் வரும்னா, ரொம்ப குளிர்காலத்தில் தான் வந்து இந்த பெயின் வந்து வரும். ஸோ எதனால் அப்படின்னா, நம்ம வந்து நிறையா தண்ணி குடிக்க மாட்டோம் குளிர்காலத்தில். இதே இது கோடை காலத்தில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தெரியாமையே நிறையா தண்ணி குடிச்சிருவோம். ஸோ அதனால் இந்த பெயின் வந்து கோடை காலத்தில் வராது, குளிர்காலத்தில் அதிகமாகவே வரும். அது மட்டும் இல்லாமல் ஏசியில் இருக்கிறவங்களுக்கும் இந்த பிரச்சனை வந்து அதிகமாக வந்து வரும். இப்போ இந்த பிரச்சனை எதுக்கு வருதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து டீஹைட்ரேஷன், அதாவது வந்து நம்ம உடம்புக்கு தேவையான தண்ணி இல்லாதனால. இன்னொன்று பார்த்திங்கன்னா பொட்டாசியம், கால்சியம், மெக்னீசியம் இதெல்லாம் வந்து இல்லாமல் இருக்கிறனால தசை வந்து சரியாக வேலை செய்யாது. இதுதான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான காரணம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து டெய்லியும் வந்து எக்ஸசைஸ் அது செய்யாமல் இருக்கிறனால வந்து இந்த மாதிரி பெயின்லாம் வரும். ஸோ அதனால் இன்னொன்று வந்து நம்ம ரொம்ப நேரம் ஒரே இடத்துல உட்கார்றது, நிற்கிறது, தூங்குறது, ஸோ இந்த மாதிரி பிரச்சனையினால கூட இதெல்லாம் வரும். ஸோ நீங்கள் வந்து என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து அதிகமாக கால்சியம், பொட்டாசியம், மக்னீசியம் அந்த மாதிரி உணவுகள் வந்து அதிகமாக எடுத்துக்கிடணும். வயசானவங்களுக்கு வந்து